அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் யாருமே பதிவை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்குமே பாருங்கள். இது ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வீட்டு நிலைவாசலில் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இத்தனை நாட்கள் நம்ம எந்த விஷயம் நம்ம செய்யறது ரொம்ப கரெக்டு, நம்ம தான் வந்து பர்ஃபெக்டாக செய்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோமோ அந்த விஷயமே வந்து தவறு அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும்போது நம்ம மனசு கொஞ்சம் கஷ்டப்படுது. அதே மாதிரி நான் இத்தனை நாட்கள் செஞ்சிட்டு இருந்த ஒரு தவறு என்ன, அது ஏன் தவறு, அந்த தவறை நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் அந்த தவறை வந்து மாற்றிக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு அப்படின்னு சொல்கிறத விட ஒரு அத்தியாவசியமான ஒரு பதிவு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதில் வந்து என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தலைவாசல் நிலைவாசல்னு இருக்குது. அதில் வந்து நிறைய பேர் நிலைவாசலுக்கு வெளியில் வந்து விளக்கேற்றி வைப்பாங்க. சில பேர் தினம்தோறுமே விளக்கேற்றி வைப்பாங்க, சில பேர் வந்து விசேஷ நாட்களில் நான் விளக்கேற்றி வைப்பாங்க. அப்படி நம்ம ஏற்றக்கூடிய விளக்கு நம்ம வந்து நிறைய பேர் ஒரு பக்கம்தான் ஏற்றுவோம். நானுமே இத்தனை வருடங்களாக, எனக்கு திருமணமாகி இத்தனை நிறைய வருஷத்தில் நான் வந்து ஒரு சைடு தான் விளக்கேற்றி வச்சிட்டு இருந்தேன். பட் அது வந்து மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத நான் வந்து நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இந்த பதிவை உடனே நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்பாங்க, இது வந்து ரெண்டு சைடு விளக்கேற்றி வைக்கணுமா இல்லை ஒரு சைடு போதுமா அப்படின்ட்டு. நான் அவங்களுக்கு பதிலாக கூட நீங்கள் ஒரு சைடு ஏற்றினா போதும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த விளக்கேற்றுறதுலே இன்னொரு தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாதம் வைக்கிற மட்டத்தில், அதாவது தரையோட தரையாக ஒரு தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் தீபம் வெளியில் ஏற்றுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இருக்கை அதற்கு கொடுத்து, ஒரு மாடம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, பழங்காலத்தெல்லாம் ரெண் வாசல் நிலைவாசலுக்கு ரெண்டு சைட்லேயும் ரெண்டு மாடம் இருக்கும். அந்த மாடத்தில் விளக்கேற்றி வைப்பாங்க. இப்போ அந்த மாடம்லாம் போயிடுச்சு. நடுவில் வந்து சுவிட்சு போட்டால் விளக்கு மாதிரி ஒரு லைட் அங்கே எரியும், அது இருந்துச்சு. இப்போ வந்து அதுவும் போயிட்டு வெறும் கான்கிரீட் செவுரு தான் இருக்குது, அந்த மாடத்துக்கான அமைப்பே இல்லை. பட் இப்போ வந்து உட்டனில் நிறைய மாட விளக்கு வைக்கிறதுக்கு நிறைய வந்திருக்குது. நம்ம அதை வச்சு தான் நம்ம ரெண்டு சைடுமே தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீடு அப்படிங்கிறது நம்முடைய உடலுக்கு சமம். அதில் வாய் அப்படிங்கிறது நம்முடைய நிலைவாசல், ஆசனவாய் அப்படிங்கிறது நம்முடைய பின்வாசல். நிறைய வீடுகளில் பின்வாசலே இல்லை அப்படின்னா நம்மளுடைய வீ வீட்டோட வாஸ்துலாம் இந்த காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்க.
எப்படி வந்து நல்ல விஷயங்கள் உள்ளார போகிறதுக்கு ஒரு வழி வேணுமோ அதை மாதிரியே கழிவுகள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கும் ஒரு வழி வேணும். ஆனால் அந்த வழியே இந்த காலகட்டத்தில் அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல் வீடெல்லாம் பின்வாசல் அப்படிங்கிறத கான்செப்டே நம்ம மறந்துட்டோம். ஸோ அது ஒரு மிகப்பெரிய தவறு நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். அதை நம்ம எதுவுமே மாற்ற முடியாது. பட் ஆனால் இந்த நிலைவாசல் விஷயத்த நீங்கள் ரெண்டு இரண்டு விளக்குகள் நம்ம அவசியம் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இரண்டு விளக்குகள் அப்படிங்கிறது நம்முடைய உடம்புல இரண்டு கண்கள் இருப்பது மாதிரி நம்முடைய வீட்டுக்கு இரு கண்களாக இருக்குமா. இப்போ நீங்கள் ஒரு சைடு மட்டும்தான் ஒரு விளக்கு ஏற்றுறீங்கன்னா உங்கள் வீடு வந்து ஒரு கண்ணோட மட்டும்தான் இருக்குது, இன்னொரு கண் வந்து இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் அப்படின்னு சொல்லப்படுது. அத மாதிரி இரண்டு தீபங்கள் எரியும் பட்சத்தில் வலது பக்கம் இருக்கக்கூடிய தீபம் தெய்வ வழிபாட்டை குறிக்கின்றது. அதாவது குலதெய்வ வழிபாடு, அந்த தெய்வங்களோட ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. இடது பக்கம் இருக்கக்கூடிய இன்னொரு தீபம் வந்து சந்திரனை குறிக்கிறது. அதாவது பித்ருக்களுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ நம்ம ஒரு சைடு மட்டும் விளக்கேற்றிட்டு இன்னொரு சைடு ஏற்றலை அப்படிங்கிற பட்சத்தில் எந்த சைடு ஏற்றலையோ அந்த அருள் வந்து நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது எவ்வளோ பெரிய தவறு அது. இதற்கு உள்ளார இவ்வளோ ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நிச்சயமாக ஒரு பக்கம் மட்டும் விளக்கேற்றி வைக்க மாட்டோம், இரண்டு பக்கமும் தான் நம்ம விளக்கேற்றி வைக்கணும். அதே மாதிரி விளக்கேற்றும் போது நீங்கள் அதற்கு சின்ன மனை, இப்போ சாமி ரூமில் முக்காலி மாதிரி சின்ன முக்காலி போட்டு நம்ம கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிற மாதிரி நீங்கள் மரத்தாலேயோ அல்லது நீங்கள் பிராஸ்லேயோ ரெண்டு மனை மாதிரி வாங்கி ரெண்டு பக்கமும் வச்சு ஏற்றலாம். அல்லது நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு சின்ன ஸ்டூல் மாதிரி சின்ன அமைப்பில் செஞ்சு ரெண்டு சைடும் வச்சு அதற்கு மேலே தான் நீங்கள் விளக்க வைக்கணும். இப்போ ஆனால் நிறைய ஆன்லைனில் அமேசான்லலாம் பா மீஷோலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கு மாடம் அப்படிங்கன்னே விற்கிது. நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் என்னைக்கு வெளியில் விளக்கேற்றுறீங்க அப்படின்னாலே இரண்டு பக்கமும் விளக்கேற்றுவது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எக்காரணத்தை கொண்டும் ஒரு பக்கம் ஏற்றாதீங்க. ஒரு அதாவது இரண்டு கண்கள் இருந்தால் தான் அது முழுமை பெறும், அந்த வீடு முழுமை, அந்த உடல் முழுமை பெறும். ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றும் போது அந்த மற்றொரு கண் குருடாக இருப்பதற்கு தான் சமம். அதனால் எப்பொழுதும் தீபம் ஏற்றும் போது இரண்டு தீபங்கள், அதுவும் வந்து தரை மட்டத்துக்கு நீங்கள் ஏற்றாதீங்க, ஏதாவது ஒரு ஹைட்டில் வச்சு நீங்கள் ஏற்றுவது தான் நம்மளுடைய குடும்பத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் வந்து இந்த தீபத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம், ஒன்று குலதெய்வத்திற்கு, மற்றொன்று பித்ருக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்ம வீட்டை, அதாவது நம்ம இந்த ரோடு, நம்ம வீடு இருக்குது இல்லையா, அந்த ரோட்டில் நல்ல சக்திகளும் போகுமா, கெட்ட தீய சக்திகளும் போகுமா. அதுவும் இந்த கலிகாலத்தில் நல்ல சக்தி பத்து பர்சன்டேஜ் போச்சுன்னா தீய சக்தி வந்து தொண்ணூறு சதவிகிதம் கிராஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்குமா. அதில் எது வேணாலும் நம்ம வீட்டுக்குள்ளார வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த தீய சக்திகள்லாம் வராமல் தடுக்கணும்னா நம்ம வந்து காலையிலையும் மாலையிலையும் இரு வேளையிலையும் இரண்டு விளக்குகள் நம்ம நிலைவாசல்ல ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதான். ஸோ இந்த விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நானும் இந்த தவறை செஞ்சுட்டு வரேன். அதே மாதிரி நம்முடைய நிலைவாசல்ல, அதாவது வெளிப்பக்கம் நிலைவாசல்ல ஏதாவது ஒரு தன ஆகர்ஷண பொருளோ அல்லது தீய சக்தியை தடுக்கக்கூடிய பொருளோ நம்ம கட்டி வச்சிருக்கணுங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல் தோரணம், நவதானிய மூட்டை, மாவிலை தோரணம் அல்லது வெற்றிலை மாலை, அதுக்கப்புறம் அருகம்புல் மாலை, அதாவது ஒரு கொத்து அருகம்புல்லை நம்ம அப்படியே அங்கே சொருகி வைக்கிறது. அப்புறம் ஆகாச கருடன் கிழங்கு, அப்புறம் எப்போதும் போல் நிறைய பேர் அந்த லெமனும் பச்சை மிளகாவும் சேர்த்து கட்டுவாங்க இல்லையா, அது, அல்லது படிகாரக்கல், இதை மாதிரி ஏதாவது ஒன்று நம்மளுடைய நிலைவாசல்ல எப்பொழுதுமே இருக்கணும். இப்போ வெற்றிலை மாலை கட்டுறீங்கன்னா அது வாடி போனதுக்கப்புறம் அதை எடுத்து போட்டு அடுத்தது ஏதாவது ஒரு பொருள் அங்கே வைக்கணும். அல்லது ஆகாச கருடன் கிழங்கு மாதிரி நீங்கள் கட்டினீங்கன்னா நீங்கள் வந்து வேற எந்த பொருளுமே வைக்க வேண்டாம், அது மட்டும் அழகாக அதுலேருந்து கொடிலாம் வளர ஆரம்பிக்கும். அதனால் இதை மாதிரி பொருட்கள் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. என்னோட தவற இனி நான் வந்து சரி பண்ணிப்பேங்க. அதை மாதிரி நீங்களும் ஒரு சைடு தான் விளக்கேத்துறீங்க அல்லது தரையோட தரையாக வச்சு நீங்கள் ஏற்றுறீங்க, ஒரு தட்டில் மட்டும் வச்சு ஏற்றுறீங்கன்னா அதை வந்து நீங்களும் மாற்றிக்கோங்க. நம்ம பழமையிலிருந்து எவ்வளோ தள்ளி தள்ளி போகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் தான் அதிகமாகுது. ஏன்னா விஞ்ஞானம் எவ்வளோதான் வளர்ந்து நிறைய அட்வான்ஸ்டாக வந்திருந்தாலும் வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது அந்த பழங்காலத்து அந்த வாழ்க்கை தான் வந்து ரொம்ப ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருந்தது. நல்ல தூக்கம், ஒரு மனசில் ஒரு அமைதி எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இப்போது அந்த நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, மன நிம்மதி இது எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே வருது. இது உண்மைதானே அப்படின்னு நீங்களும் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.